ஹே காய்ஸ், வணக்கம். இன்னைக்கு சிறகடிக்க ஆசை சீரியலில் என்ன நடந்தது அப்படின்றத பார்க்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் சீன் என்ன காட்டுறாங்க அப்படின்னா, நேற்றே பார்த்தோம் இல்லையா, மை போட்டு பார்க்குறதுக்கு ஒருத்தர் வராரு. மையில் ஒன்றுமே தெரிய மாட்டேங்குது, அந்த இடத்துல கிழிஞ்சி அவரோட கை தான் தெரியுது அப்படின்னு நம்மளோட ஸ்ருதி சொன்னதும் எல்லாரும் கலாய்க்கிறாங்க, சிரிக்கிறாங்க. உடனே அவர் இதுதான் சான்ஸ் அப்படின்ட்டு, நீங்கள் பாருங்க பார்வதிமா, இந்த பசங்களாம் என்னை கிண்டல் பண்ணுறானுங்க, என்னை ரொம்ப ஒரு மாதிரியாக பேசுகிறாங்க, நான் இங்கெல்லாம் இருக்க முடியாது, ஏதாவது பொருள் காணாமல் போச்சு அப்படின்னு தான் கண்டுபிடிச்சி தரேன், இந்த மாதிரி தொலைஞ்சு போன இவங்க ஏமாந்த காசுலாம் என்னால் எடுத்துற முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இதுதான் சான்ஸ்னு அந்த மனுஷன் வச்சிருந்த பொருளெல்லாம் எடுத்துக்கிட்டு அந்த 3000 பணத்தையும் எடுத்துக்கிட்டு கிளம்பிட்டார் கோச்சிக்கிட்டு. அதாவது கோச்சிட்டு கிளம்பல, இதுதான் சான்ஸ்னு ஓடிட்டாரு. அப்போ நம்ம மனோஜ் கேட்குறாரு, என்ன ஆண்டி அவர் பணத்தையும் எடுத்து தரல, அவர் பாட்டுக்கு கண்டுபிடிச்சி தரேன்னு சொன்னார், அதையும் இருக்காம இந்த பணத்தையும் எடுத்துகிட்டு போயிட்டாருன்னு. ஆமாம், அப்படிதான் நானும் தான் பணத்தை எடுத்து தருவாருன்னு நினச்சேன், இப்படி ஆயிடுச்சேப்பா அப்படின்னு பேசிகிட்டு இருக்கிறாங்க. அப்போ நம்மளோட மனோஜ் இவர் நம்ம முத்து சொல்கிறாரு, டேய் நீ சரியான படித்த முட்டாளாக இருக்கியாடா, இதெல்லாம் யாராவது இப்படி பண்ணுவாங்களா? அப்படி வந்துட்டு எல்லாரும் மைய போட்டு பார்க்கறதா இருந்தால் வெத்தலை போலீஸ் ஸ்டேஷன் எதுக்கு, எல்லாரும் யாரெல்லாம் எதுக்கு இதெல்லாம் இருக்க போகுது, கவர்மெண்ட்லாம் எதுக்கு இருக்க போகுது, எல்லாருமே வெத்தலையில் பார்த்துருவாங்களே அப்படின் போது நம்ம மீனாவும் ஆமாம், அப்புறம் வெத்தலையெல்லாம் தங்க விற்கிற ரேட்டுக்கு விற்க ஆரம்பிச்சிருக்குமே, இதெல்லாம் உண்மையாக இருந்தா அப்படின்றாங்க. உடனே நம்மளோட மனோஜ், ஆஹா இல்லை இல்லை, நான் எனக்கு இல்லைலாம் நம்பிக்கை இருக்குது, எப்படினாலும் இப்படிலாம் கண்டுபிடிச்சிருவாங்க அப்படின் போது, அப்போ அடுத்தது என்னது, வாழை இலையை வாங்கி வச்சு அதில் மை போட்டு பார்க்க போறியா அப்படின்ற மாதிரி கலாய்ச்சிட்டு இருக்கிறாரு. அதனால நம்மளோட ரோஹிணி அண்ட் மனோஜ் அப்படி கோச்சிட்டு போயிட்டாங்க. அண்ட் அடுத்த சீனில் என்ன காட்டுறாங்க அப்படின்னா, நம்ம முத்து மீனாவை தான். ஸோ முத்து ரொம்ப கவலையாக உட்காந்துருக்கார். மீனா ஆண்டி என்னாச்சுங்க அப்படின் போது, இந்த உலகம் எப்படிப்பட்டவனை நம்புது பாரு, ஒருத்தன் நிறைய படிச்சிருந்தானா அவன் என்னமோ புத்திசாலி மாதிரியும், இப்போ நம்ம வீட்டில் ஒருத்தன் இருக்கானே மனோஜ், ரொம்ப படிச்சிருக்கான், வீட்லேயே நிறைய படித்தது அவன் தான், ஆனால் கிறுக்கா அடிக்கு முட்டாள் நம்ம வீட்லேயும் அவன் தான். யாரையோ ஒருத்தரை கூட்டிகிட்டு வந்து மைய போட்டு பொருள் எடுத்து பார்க்குறேன்றதெல்லாம் இதெல்லாம் நடக்கிற கதையா? ஆனால் படித்தாவன் அப்படின்றானா, ஆனால் அவனுக்கு அறிவே இருக்காது போல இருக்கு அப்படின்போது நம்ம மீனாவும் சொல்கிறாங்க, ஆமாங்க நானும் அவரை பார்க்கும்போது அவருக்கு படிப்பறிவு இருக்குது, நல்ல புத்திசாலின்னு நினச்சேன், ஆனால் படிப்பறிவு மட்டும் தான் இருக்குது, அவருக்கு பகுத்தறிவே இல்லை அப்படின்றாங்க. அப்புறம் முத்து சொல்கிறார், கரெக்ட் மீனா, ஆனால் இவனை மட்டும் இனி நம்பக்கூடாது, அந்த கதிரை இவன் கண்டுபிடிச்சிருவான் பணத்தை வாங்கிடுவான்னு நினச்சா நடக்காது, நாம் அதில் இன்வால்வ் ஆகணும், நாம் ஏதாவது ஒன்று பண்ணி அதை கண்டுபிடிக்கணும் அப்படின் போது மீனா சொல்கிறாங்க, வேண்டாங்க மாமா நம்மளை அதில் தலையிடக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க தானே அப்படின் போது, அப்பா நமக்கு எதுக்கு கஷ்டன்றக்காக சொல்லியிருக்காங்க, நாம் என்ன பண்ணணும் அப்படின்னா அது அப்பாவோட காசு, இவனெல்லாம் பார்த்துட்டு இருந்தா இவனெல்லாம் கண்டுபிடிக்கவே மாட்டான், அது அப்பாவோட காசு, சேர வேண்டிய காசை நம்ம அவனுக்கு கொடுக்கணும், அது மட்டும் இல்லாமல் இவன் கண்டுபிடிச்சாலும் இவன் அப்பாவுக்கு காசு கொடுக்க மாட்டான், அதனால் நாம கண்டுபிடிச்சி அந்த காசை வாங்கணும். நம்மகிட்ட தான் ஃபுட்டேஜ் இருக்குல்ல, அந்த கதிர் கோவிலில் இருந்த ஃபுட்டேஜ் நம்மகிட்ட இருக்கு இல்லையா, அந்த ஃபோட்டோவை எடுத்து எனக்கு தெரிஞ்ச பசங்கிட்டலாம் நான் கொடுக்க போகிறேன், அப்போ அதை வச்சு நம்ம எப்படியாவது கண்டுபிடிச்சிடலாம், ஏன்னா இவன் மனோஜ் கண்டுபிடிப்பான்னு நம்ம வெயிட் பண்ணிட்டு இருந்தால் அவன் இந்த காசெல்லாம் விற்றுட்டு ஓடிடுவான், நம்ம அதுக்குள்ளே இதை கண்டுபிடிக்கணும் அப்படின்ற மாதிரி நம்ம முத்து இறங்கிட்டாரு களத்தில் அப்படின்ற மாதிரி காமிக்கிறாங்க. அண்ட் அடுத்த சீனில் என்ன காட்டுறாங்க அப்படின்னா, நம்மளோட மனோஜ் இன்னைக்கு அவருக்கு பர்த்டே போல் இருக்குது. ஸோ அவர் குளிச்சுட்டு வந்த உடனே பார்த்தோம் அப்படின்னா ரோஸ் வச்சுருக்காங்க ரோஹிணி. அப்போ இவர் பார்த்ததுமே இவங்க உடனே மனோஜ் ஹாப்பி பர்த்டே அப்படின்னு சொல்லிட்டு ஹக் பண்ணுறாங்க, கிஸ் பண்ணுறாங்க.
என்னடா இது சீரியலும் இப்போ இந்த அளவுக்கு வளர்ந்துருச்சு அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. ஸோ கிஸ் பண்ணிவிட்டு பர்த்டே விஷ் பண்ணுறாங்க. நைட்டு விஷ் பண்ணலான்னு பார்த்தேன், நீ தூங்கிட்ட அப்படின்னு சொல்லிட்டு நிறைய சர்ப்ரைஸ் உனக்கு இருக்குது, சீக்கிரம் குளிச்சுட்டு வா அப்படின்றாங்க. ஸோ அதுக்கப்புறம் வெளியே வந்தால் எல்லாருமே ரெண்டு அண்ணன் தம்பிங்களும் சரி விஷ் பண்ணுறாங்க. எல்லாரும் விஷ் பண்ணதுக்கப்புறமா நம்ம முத்து எப்போதும் போல் கலாய்க்க ஆரம்பிச்சிட்டாரு. என்னடா 40 வயசு ஆயிடுச்சா அப்படின்போது, 40ஆ, டேய் இப்போவும் பார்க்க நான் 25 மாதிரி இருக்கேன்டா அப்படின்போது, எத்தனை வருஷத்துக்கு முன்னாடி அப்படின்னு கலாய்க்கிறாரு. சொல்கிறாரு, ஆமாம் நான் உன்னை விட பெரியவனாக இருந்தாலும் பார்க்க யங்காக இருக்கேன்ற பொறாமை அப்படின்போது, டேய் நீ யங்காக இருக்கேன்னு வேணா சொல்லு, ஆனால் பெரியவன் மட்டும் சொல்லாத அப்படின்ற மாதிரி கலாய்க்கும் போது ரோஹிணிட்டு, ஏன் முத்து இன்னைக்கு அவருக்கு பர்த்டே, இன்னைக்காவது கொஞ்சம் அமைதியாக இருங்களேன் அப்படின்னு போது நம்ம முத்து ஒரு சபதம் எடுத்துட்டாரு. சரி பார்லர்மா, இன்னைக்கு அவன் பர்த்டே, அவனை நான் எதுவுமே சொல்ல மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டாரு. அண்ட் அதுக்கப்புறம் ரோஹிணி சொல்கிறாங்க, மீனா இன்னைக்கு அவருக்கு என்னெல்லாம் பிடிக்குமோ, மனோஜுக்கு என்னெல்லாம் பிடிக்குமோ அதை மட்டும் சமைச்சு கொடுங்க அப்படின்றாங்க. முத்து சொல்ல வராரு, இவனுக்கெல்லாம் சமைக்கணுமா அப்படின்ட்டு. அப்புறம் ஐயோ இன்னைக்கு நம்ம அவனை எதுவும் பேச மாட்டோம்னு சொன்னமேன்ற மாதிரி அவர் யோசிச்சுட்டு இருக்காரு. அப்புறம் மீனா இருந்துட்டு, கண்டிப்பாங்க இன்னைக்கு ஒரு நாளைக்கு மட்டும், ஏன்னா இன்னைக்கு அவரோட பர்த்டே இல்லையா, அதனால இன்னைக்கு ஒரு நாளைக்கு மட்டும் அவருக்கு பிடிச்சதை நான் சமைச்சு தரேன் அப்படின்றாங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னா ஒருத்தர் வராரு. சார் உங்கள் காருக்கு வந்து இன்னைக்கு எந்த கலர் சார் வேணும் அப்படின்ற மாதிரி. காரா, நான் எதுவும் கார் புக் பண்ணலையே அப்படின் போது, மனோஜ் நான் தான் சொல்லியிருந்தேன்ல உனக்கு சர்ப்ரைஸ் தரேன்னு சொல்லிட்டு நான் தான் உன் பர்த்டே கிஃப்டாக உனக்கு பிடிச்ச காரை ஆர்டர் பண்ணியிருக்கேன் அப்படின்றாங்க. ரொம்ப காரெல்லாம் ஆர்டர் பண்ணி தர அளவுக்கு ரோஹிணி அவ்வளோ வசதியானவங்க ஆகிட்டாங்க பார்த்துக்கோங்க. ஸோ அவங்க இருந்துட்டு அவர் இந்த கார்லாம் காட்டுறார். வந்த அந்த சேல்ஸ் பர்சன் வந்து கார்லாம் காமிச்சு, இல்லை உங்களுக்கு எந்த கலர் சார் பிடிச்சிருக்கு அப்படின் போது நம்ம இவர் பார்க்குறாரு மனோஜ், ஹே ரோஹிணி எனக்கு இது ரொம்ப பிடிச்ச காருன்னு சொன்னேன், ஆனால் ரொம்ப காஸ்ட்லியாக இருக்குமே, இதை எப்படி வாங்கினேன் அப்படின் போது, இல்லை இப்போ நம்ம வந்துட்டு ஒரு டவுன் பேமெண்ட் மட்டும் பே பண்ணால் போதும், 6 மந்த்ஸ்க்கு அப்புறம் தான் நமக்கு டெலிவரி தருவாங்க அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் அவர் அதெல்லாம் பார்க்குறாரு. பார்த்துட்டு நம்மளோட தரத்துக்கு ஒரு பிஸ்னஸ் மேனுக்கு ஈக்குவலாக இருக்கும்னா ஒயிட் கலர் தான் நல்லாயிருக்கும், சும்மா மற்றதெல்லாம் பார்த்தா ஏதோ டாக்ஸி டிரைவர் மாதிரி இருக்குன்ற மாதிரி அவர் முத்துவை காயப்படுத்துகிற மாதிரி பேசுகிறாரு. அப்போவும் நம்ம முத்துவுக்கு கோவம் வருது, ஐயோ அப்படின்ட்டு. பட் நான் கலாய்க்க மாட்டேன்னு சொல்லிட்டேனே அப்படின்ற மாதிரி அமைதியாக இருக்கிறாரு. அப்புறம் காரை செலக்ட் பண்ணிட்டாரு. அண்ட் அடுத்தது பார்த்தோம் அப்படின்னா கேக் ஆர்டர் பண்ணியிருக்காங்க. கேக் வேற வருது. ஸோ இதெல்லாம் பார்த்ததுமே அப்படியே மனோஜுக்கு பாசம் பொங்குது ரோஹிணி மேலே. ஐயோ ரோஹிணி நீ என் கூட இருந்தாலே போதும், நான் ரொம்ப சந்தோஷமாக இருப்பேன் அப்படின்ற மாதிரி பேசிட்டு சரி கேக் கட் பண்ணலாம் அப்படின்றாங்க. அப்போ மீனா சொல்கிறாங்க, இருங்க ரோஹிணி வெயிட் பண்ணுங்க, அத்தை மாமா கோவிலுக்கு போயிருக்காங்க, அவங்களும் வரட்டும் போது, இல்லை இல்லை இது ஐஸ் கேக்கு அதுக்குள்ளே உருகிரும் அப்படின்றாங்க. மீனா சொல்கிறாங்க, இல்லை நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சுக்கலான் போது, இல்லை இல்லை அது அப்புறமா கூட கட் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு சரின்னு ஒரு கேக்கை கட் பண்ணி ஒருத்தருக்கு ஒருத்தர் கேக்கை ஊட்டி ரொமான்ஸு. டேய் எதுக்குடா இப்போ தேவையில்லாத இந்த அட்டு பீஸுங்களுக்கு இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கீங்கன்ற மாதிரி தான் இருக்குது. ஸோ ரோஹிணி அண்ட் மனோஜோட ரொமான்ஸ் முடிஞ்சது. அண்ட் அடுத்த சீனில் என்ன காட்டுறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா நம்மளோட பரசு அங்கிள் கல்யாணத்துக்கு காட்டுறாங்க. ப்ரௌன் மணி இருக்கார் இல்லையா, அவர் வந்துட்டு பரசு அங்கிள் கிட்ட நல்லா க்ளோஸாக சம்மந்தி என்ன வேணாலும் பண்ணிக்கலாம் சம்மந்தி, இது நம்ம வீட்டு கல்யாணம், நம்ம நல்லா பண்ணிடலாம் சம்மந்தி, வந்தவங்களெல்லாம் சாப்பாடு கொடுங்க சம்மந்தி அப்படி இப்படின்னு பயங்கரமாக எந்த வேலையும் செய்ய விடாமல் இழுத்து போட்டு என் மருமகனுக்காக நான் தான் செய்வேன் அப்படின்ற மாதிரி அவர் செஞ்சுட்டு இருக்கிறாரு. அண்ட் அங்கே பார்த்தோம்னா நம்மளோட அண்ணாமலை ஃபேமிலியும் வந்துட்டாங்க. வந்தவங்க இவங்க உள்ளே வராங்க. உள்ளே வரும்போது பரசு அங்கிள் வந்து welcome பண்ண போயிடுறாரு. Welcome பண்ண போகிறாரு. உள்ளே ப்ரௌன் மணி அங்கே உள்ளே நின்று பேசிகிட்டு இருக்காரு. அப்போ என்னடா நீங்களே இவ்வளோ லேட்டாக வரலாமா, இது நம்ம வீட்டு கல்யாணம், நீங்கள் போய் இப்படி லேட்டாக வரலாமா அப்படின்ற மாதிரி பேசிட்டு, இந்த கல்யாணம் நடக்கிறதுக்கே முத்து மீனா தான் ரெண்டு பேரும் காரணம், அப்படி இருக்கும்போது நம்ம வீட்டு கல்யாணத்துக்கு இப்படி வரலாமா அப்படின்போது அப்படியே விஜயாக்கெல்லாம் எரியுது. ஐயோ இந்த கல்யாணம் முடிகிற வரைக்கும் இவங்க ரெண்டு பேரையும் புகழ்ந்தே இந்த ஆள் பேசி தொலைவானே அப்படின்ற மாதிரி வெறுப்பாக பார்த்துட்டு இருக்காங்க. அப்புறம் நம்ம ரோஹிணி வந்துட்டு இருங்க நான் போய் மேக்கப் பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பொண்ணுக்கு மேக்கப் பண்ணுறதுக்கு ரோஹிணி போயிட்டாங்க. மற்றவங்க எல்லாரும் மண்டபத்துக்குள்ளே ஏறிட்டு இருக்காங்க. அங்கே மண்டபத்துக்குள்ளே ப்ரௌன் மணி நிற்கிறாரு. பார்ப்போங்களா அப்படின்னு பார்த்தா அது நடக்காது. அதுக்குள்ளே பார்த்தோம்னா யாரோ வந்து ப்ரௌன் மணியை கிச்சனுக்கு கூப்பிடுறாங்க. ஆனால் கொஞ்சம் கிச்சனுக்கு வாங்கன்னு கூப்பிட்றாங்க. அவர் கிச்சனுக்கு போயிட்டாரு. இவங்க மண்டபத்தில் இருக்காங்க. அண்ட் நம்ம ஸ்ருதி அண்ட் ரவி வந்து செல்ஃபி எல்லாமே எடுத்துகிட்டு இருக்காங்க. ஒருவேளை அந்த செல்ஃபியில் ஏதாவது சம்பவம் செய்ய போகிறாங்களா, பின்னாடி பேக்ரவுண்டில் மணி மாட்ட போகிறாருன்னு தெரில. செல்ஃபி எடுத்துகிட்டு இருக்காங்க. அப்புறம் ஏதோ அவங்க ரெசார்ட்டுக்கு போகணும், 12 மணிக்கு கல்யாணம் முடிச்ச உடனே ஏதோ ரெசார்ட் போகணும் அப்படின்ற மாதிரி பிளான் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் இங்கே வந்துட்டு எல்லாரும் உட்காந்து பேசிகிட்டு இருக்கிறாங்க. ஸோ இவர் வந்துட்டு நம்ம ப்ரௌன் மணி வந்து கிச்சனில் இருந்தாரா, அப்புறம் கிச்சனில் இருந்து காஃபி கொண்டு வந்து கொடுக்குறாங்க. யாருக்கு அப்படின்னா பொண்ணுக்கு மேக்கப் பண்ண பியூட்டிஷியன் வந்திருக்காங்க, அவங்களுக்கு கொடுக்கணும் அப்படின் போது இரு இரு நானே கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ப்ரௌன் மணியே அந்த காஃபியை கொண்டு வந்து பொண்ணு ரூமை கதவை தட்டி கொடுத்துட்டார். ஆனால் வேறு நிறைய பொண்ணுங்களோட ஃப்ரெண்ட்ஸ்லாம் இருப்பாங்களே, அவங்க கிட்ட காஃபியை கொடுத்துட்டு இவர் கிளம்பிட்டார். ஸோ ரோஹிணி அண்ட் ப்ரௌன் மணி ரெண்டு பேரும் பார்த்துக்கல. அடுத்த சீனில் என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தோன்னா நம்ம அண்ணாமலை வந்துட்டு இவரை முத்துவை கூப்பிடுறாரு. அந்த காசு பரசு கொடுக்கணும்ல, வா கொடுத்துட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு 1 லட்ச ரூபாயை கொடுக்குறாரு. அவர் வேண்டாப்பா எதுக்குப்பா அப்படின்னு போது, உன்னால் எப்போ திருப்பி தர முடியுமோ தா, இது நம்ம வீட்டு கல்யாணம், நான் உனக்கு ஹெல்ப் பண்ணுவேன், நீ எனக்கு ஹெல்ப் பண்ணு, இதில் என்னடா இருக்குது அப்படின்னு சொல்லி கொடுத்துட்ருக்காங்க. அப்படியே விஜயாக்கா ஸ்டொமக் பர்ன் ஆகுது. ஐயோ இவ இதுக்கெல்லாம் கொடுத்துட்ருக்குறாரு அப்படின் போது நம்மளோட ஸ்ருதி சொல்கிறாங்க, ஆண்டி ஒருத்தருக்கு நம்ம வந்து எதிர்பார்த்து கொடுத்தோன்னா அது கடன், எதிர்பார்க்காம கொடுக்குறது ஒரு பாண்டிங், அந்த மாதிரி தானே அங்கிள் கொடுக்குறாங்க, விடுங்க அப்படின் போது உங்ககிட்ட போய் சொன்னா பாரு, ஐயோ பணம் போகுதே பணம் போகுதே அப்படின்னு விஜயாக்கு அப்படியே பத்திக்கிட்டு வந்துட்டு இருக்கு. அண்ட் அங்கே பார்த்தோம்னா நம்மளோட முத்து மீனா, நம்ம வீட்டு கல்யாணம் இது, என்ன வேலை செய்யணும் சொல்லுங்க பரசு அங்கிள் சொல்லுங்க, நாங்கள் இப்போ வேலை செய்யணும், இது எங்கள் வீட்டு கல்யாணம் அப்படின்ற மாதிரி, என்ன அங்கிள் வேலை இருக்குது வேலை இருக்குது அப்படின் போது நீங்கள் தான் இந்த ஃபங்க்ஷனுக்கே சீஃப் கெஸ்ட்டு, ஸோ நீங்கள் முதல்ல போய் சாப்பிடுங்க அப்படின்னு சொல்கிறாரு. ஸோ பசங்கள்லாம் ஃபஸ்ட்டு சாப்பிட்ற மாதிரி நம்ம முத்து ரவி இவங்கெல்லாம் சரி நாங்கள் போய் சாப்பிட்றோம் அப்படின்ட்டு கிளம்பிட்டாங்க. மீனா அண்ட் ஸ்ருதி ரெண்டு பேரும் உட்காந்து அந்த ஃபோட்டோஸ்லாம் பார்த்துட்டு இருக்க மாதிரி சீன்ஸ் இருக்குது. அதோட இன்னைக்கு எபிசோட் முடிச்சிட்டாங்க. ஸோ பாப்போம் நாளைக்கு எபிசோட்ல எது ப்ரௌன் பண்ணி மாட்டுறாரா இல்லை எப்படி எஸ்கேப் ஆகுறாரு, அது எவ்வளோ இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குன்றது அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.